வணக்கம் மக்களே, நான் உங்க சிஸ்டர் sisterbiriyani வந்து பிரியாணி நாங்கள் எப்படி வந்து செய்கிறோன்ற வீடியோ வந்து இப்போ வந்து நாங்கள் போட போகிறோம், எடுக்க போகிறோம். இவங்க தான் என்னுடைய சிஸ்டர்,
ம் கோபிகா,
என்னுடைய ஹெல்ப்பர் இவங்க தான். இவங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. என்னடி படிக்கிற?
B S C computer science.
Tagore college தான் படிக்கிறாங்க. பார்ட் டைமாக வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுக்கு சேலரியும் வாங்குறாங்க. இவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லாமே எடுத்து போட்டு செய்வாங்க. இத்தனை கேஜி மட்டும் சொன்னால் மட்டும் போதும், பாப்பா எல்லாம் சூப்பராக செய்வா. நான் நம்ம வந்து என்னுடைய சிஸ்டர் தான் இவங்க, அத்தை பொண்ணு தான் இவ. நம்ம சேலரிக்கு வேலை செய்கிறோம் அப்படிலாம் இல்லை, இது அவ கடை, அவ கடை மாதிரி எல்லாமே எடுத்து போட்டு செய்வா அவ. நானும் அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன், எல்லாம் சூப்பராக செய்வா. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா அவ. இப்போ வாங்க நம்ம எப்படி நாங்கள் வந்து வீடியோ நாங்கள் வந்து பிரியாணி செய்கிறோன்றத வந்து வீடியோ வந்து எடுக்க போகிறோம். பாப்பா எடுப்பா, இன்னைக்கு நான் மேக் பண்ண போகிறேன். நேற்று வந்து பாப்பா வந்து அவ செஞ்ச பிரியாணி நான் வந்து வீடியோ எடுத்தேன். இன்னைக்கு நான் செய்ய போகிறேன், இன்னைக்கு வந்து பாப்பா எடுக்க போறா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
இன்னைக்கு மதியம் வந்து ஒரு அண்ணா சாப்பிட வந்தாங்க. லாஸ்ட் ரெண்டு பிரியாணி வந்து நான் ஒரு பிரியாணி சாப்பிட்டேன், அவர் ஒரு பிரியாணி சாப்பிட்டாரு. உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குமா அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை கடைசி பிரியாணின்றதுனால உப்பு அதிகமா இருந்ததா இல்ல பிரியாணி உப்பே அப்படின்னு என்னன்னு தெரியல. என்னுடைய சஜஷன் வந்து நான் சொன்னேன், கடைசி பிரியாணின்றதுனால உப்பு இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் அதிகமாக நிறைய பேர் சாப்பிட்டாங்க, உப்பு இருக்குன்னு எதுவும் யாரும் சொல்லவே இல்லை. அன்னைக்கு சாப்பிட்டவங்கள அவர் மட்டும் சொன்னாரு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பைக்கு தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் எனக்கு உப்பு தெரியல. ஒரு லாஸ்ட் பிரியாணின்றதுனால அவருக்கு உப்பு தெரிஞ்சதுன்னு தெரியல. உங்களுக்கு எதுனா சஜஷன் சொல்றதுனாக்கா சொல்லுங்க. ஒரு கடைசி பிரியாணி இருக்கிறதுனால உப்பு தெரியுமா அப்படின்றது யாருன்னா தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. இது அப்படியே இல்லை அப்படியே எனிவே, ஆனா இனிமே அந்த தப்பு நடக்காம நான் பாத்துப்பேன். நான் ஊத்துறேன் அப்படியே.
வீடியோலாம் தெரியுதுங்களா?
இது காட்டு பத்தியா? இது வரேன்.
ம்
ஓகே ஓகே, நிப்பாட்டு.
ஆ
பாய்ஸ் சேனல் வந்து எனக்கு வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அது நிறைய கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, மார்னிங் போடுறீங்களா இல்லை நைட்டு போடுறீங்களா அப்படின்ட்டு. சில பேர் கடையில் வந்து மார்னிங் போடுற பிரியாணி வந்து நைட்டு சூடு பண்ணி விற்பாங்க அப்படின்ட்டு. இது வந்து நாங்கள் வந்து ஈவினிங் செய்யறது. க்ளவுட் கா
நல்லா மழை வர நேரம்.
மழை வர டைமா இருக்கு. வியாபாரம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வேற கடவுளை தான் நம்பி இருக்கோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
என்னோட தங்கச்சி வந்து பார்ட் டைமாக தான் இங்கே வந்திருக்கா. ஆனால் நான் கொடுக்குற சேலரியை விட அதிகமாகவே கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் அவள் போன இடத்துல. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எனக்காக வந்திருக்கா என் தங்கச்சி. உண்மையாகவே ரொம்ப கிரேட்டு. நான் இந்த கடை மூலயமா வளரும் போது நான் அவளையும் வந்து எக்கனாமிக்ஸ் லெவலாக வந்து கண்டிப்பாக அவளையும் நான் என்ன அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும் நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெல்பிங் மைண்ட் அவளுக்கு. யாராக இருந்தாலுமே வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவன் எனக்காக சேலரி அதிகமான சேலரி விட்டுட்டு இங்கே வந்து எனக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
Thank you thank you.
சில பேருங்கெல்லாம் வந்து உறவுகள் இருக்கும்போது யூஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு விட்டுடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவன் எனக்காக வந்திருக்கானா நான் அவளுக்காக கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக பண்ணுவேன். என்ன கோபிகா?
பண்ணிடலாம், சேர்ந்து பண்ணிடலாம்.
சேர்ந்து பண்ணலாம். சூப்பர் கோபிகா. அவளும் சமைப்பா, பிரியாணி நல்லா சமைப்பா. காலேஜ் முடிச்சுட்டு அவளும் பிரியாணி கடை ஓப்பன் பண்ண போறா. அவ பிரியாணி கடை ரெடி பண்ணுறதுக்கு இப்பயே வந்து ட்ரைன் ஆகிட்டு இருக்கா. நல்லா இப்பயே ட்ரைன் ஆயிட்டா டென் கேஜ் வரையும் தனியாவே அவளே செய்வா, பாப்பாவே செய்வா. லிட்டில் மாஸ்டர் பாத்தீங்களா?
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கத்துக்கிட்டே இருக்கோம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு. நல்லா சூப்பர் கோபிகா. உப்பு பார்த்தே போடுவோம் மாட்டி. ஒரு அண்ணா சொன்னார்ல, உப்பு கொஞ்சம் பார்த்து கம்மியாவே போடுவோம். சாரிண்ணா. ஆனா சில பேரு உப்பே பத்தல உப்பே பத்தலன்றாங்க ஒவ்வொரு நாள்ல. ஆனா நம்ம கரெக்டா இருக்கு. ஆனா சில பேர் சொல்றாங்க மத்த கடையில சவுண்ட் கேக்குமா, மத்த கடையில வந்து அவங்க அஜினமோட்டோ போட்டு சாப்பிட்டுருப்பாங்க, அதனால உங்க கடையில வந்து உப்பு பத்தலைன்னு சொல்றாங்க.
கேக்.
அந்த விறுவிறுப்பு தன்மை உங்க இல்லைல்ல, அதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னு தெரியல. நீங்க யாராவது அந்த வீடியோஸ் யாராவது பாத்தீங்கன்னா என்ன விஷயம்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இப்ப நாங்க ரெண்டு பெண்கள் மட்டும் சேர்ந்து செய்யறோம் இந்த சமையலை. வருங்காலத்துல நிறைய பெண்கள் சேர்ந்து வந்து பெரிய ஒரு ஹோட்டலா ஒரு நிறுவனமா நாங்க வந்து சேர்ந்து செயல்படணும். நிறைய பெண்கள் சேர்ந்து பிரியாணி வந்து நாங்க செய்யணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு இருக்கு. சீக்கிரமா நிறைவேறும். மக்களான நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு.
பிரேக்கா?
பிரேக்ல இல்ல, ஒர்க்கிங் டே டீ குடிச்சிட்டு ஒர்க்கு பாரு அப்படியே. சரியா?
எங்க அத்தை லீவ்ல தான் இருக்காங்க. அவங்க தான் டீ போட்டு கொடுத்துருக்காங்க. ஏ, நாங்க தான் டீ போடணும் போயிட்டு. இங்க டீயாக்கா?
ஆமா, நீ மட்டும் தான் போடுவீங்களா மேடம்? நாங்க போட்டு தர மாட்டோமா?
நீங்க தான் போடுவீங்க.
ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி எல்லா வேலையும் செய்வோம். ஆனா இவளை டீ ஆன் பண்ண இவளை டீ போட அனுப்புனாக்கா இன்ஸ்டாகிராம்ஸ்ல ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வருவா. ரெண்டு ரெண்டு பேருக்கு டீ போடுறது ஹாஃப் அன் அவர் பிரேக் எடுக்கிறது இவன் மட்டுமா தான் இருப்பான். அரிசி வந்து ஒரே ஒரே ஆளால போட முடியாது. அதனால நானும் பாப்பாவும் சேர்ந்து போட்டோம். அதனால வீடியோ எடுக்க முடியல. அரிசி மிக்ஸ் பண்றாரு. உப்புலாம் போட்டுட்டோம். ஓகே, சிக்கன் போடுறியா? கவர் பண்ண முடியல. ம், ஃப்ளேம் கூட்டி வச்சிடலாம். சும்மா ரெண்டு அப்படியே ஃபுல்லாக
ம்.
லிட்டில் மாஸ்டர் பாத்தீங்களா?
ஒரு பொண்ணு எது செய்யலாம்னு அஞ்சு இருக்கு, எதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அஞ்சு நம்ம செய்யலாம். ஆனா நமக்கு பிடிச்ச அந்த ஐம்பது நம்ம செய்யக்கூடாது. அவ்வளவுதான், சிம்பிள். ஒரு பொண்ணோட லைஃப். நம்ம எல்லாத்துக்கும் பதிலா இருக்கிறதுனால அவங்க கேள்வியா இருக்காங்க. நாம கேள்வியா இருந்தோம்னா யார்கிட்டயும் பதில் இல்ல.
தம் ஏற்றியாச்சு.
எல்லாருக்காகவும் வாழறது ஒரு பொண்ணுக்கு இயல்பான குணம்தான்.
அப்படியே டைம் பார்த்தீங்கன்னா
ஆனா உனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கு. உனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும். வாழணுங்கிறத விட சுய மரியாதையோட வாழணுங்கிறது முக்கியம் இல்லையா? Only then will the world begin to change for you. நீ ஒன்ன தொலைச்சேன்னா உனக்கு முன்னாடி உன் கனவும் தொலைஞ்சு போகும்.
தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சான்னு பார்த்தோம்.
Your dream is your signature.
தண்ணி எதுவுமே சொட்டலை. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
உன்னால முடியும், நிச்சயம் முடியும்.
வாங்க கடைக்கு கிளம்பலாம்.